அங்கே ஏது சிங்காரம் பாரடி. மணமகிழ்கள் எல்லாம் மாட்ட பூரா அன்னமெல்லாம் மணமகிழ்கள் எல்லாம் மாட்ட பூரா அன்னமெல்லாம் அங்கே எழுந்தெழுந்து ஓடுது பார். அம்மா என்ன வினோதம் பாரடி. அடியே தோழி பெண்களா, அதாவது இன்றைய தினத்திலே மீண்டும் அந்த விஷ்ணுமூர்த்திக்காக மலர்களை பறி அண்ணா கொஞ்சம் அமைதியாருண்ணா.
அம்மா. ஆ சரி, அது அவங்க உள்ளூர்கார, அவங்க அப்படிதான் பேசுவாங்க.
மீண்டும் மலர்களை பறிப்பதற்காக இதோ தெய்வலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு வந்திருக்கின்றோம்.
நம்ம தான் வெளியூர்காரர் கம்முனுக்கிறோம். ஆமா சரி. ஆமா
நேற்றைய தினத்திலே சிங்காரவனத்திலே நந்தவன தோட்டத்தில் மலர்களை பறித்து விட்டோம்.
சரி.
இன்றைய தினத்திலே இதோ அங்கே பார், மான்களும் மயில்களும் மாடப்புற அன்னமெல்லாம் இந்த வனத்திலே விளையாடி கொண்டிருக்கின்றது.
ஆ எங்கே எங்கே? ஆமா, எவ்வளவு அழகா இருக்குது பத்தியா?
அங்கே பார்த்தாயா, ஒரு புள்ளிமான் துள்ளி விளையாடி கொண்டு ஓடுது பார், ஓடுதுரி.
அடடடடா, சொல்லி விளையாடி கொண்டிருக்கிறது. ஆ ஆ எங்க போய் ஓனது இருக்கும், அப்புறம் குளிர் போயிட்டு இருக்கிறாங்க.
அம்மா, மான்கள் ஓடுகின்றது, குயில் கூவுகின்றது, மயில் அகவுகின்றது, குதிரை கணக்கின்றது, யானை பிளிறுகின்றது, பன்னி பன்னி கத்துற.
ஆ ஆமா, கூகிறது, ஆடுகிறது, கிடைக்குது. ஆ பாரு, பன்றி. ஆ ஆ கத்து கத்து.
கம்முனு வீடியோ எடுத்து
ஆடா அப்படி இவன் அதுக்குள்ள ஒரு ஜம்பு கண்டா.
அம்மா, இப்படி
ஆ
வீடியோ இல்லை.
அநேக விதமான இந்த சிங்காரவனத்தில் மிருகங்களுடைய ஓசை கேட்கும் போது எனக்கு மனம் மிக மகிழ்ச்சியா இருக்கின்றது.
ஆ ஆமா, மகிழ்ச்சியாக இருக்குதம்மா.
ஆமா, இன்றைய தினத்திலே மலர்களை பறிக்கலாம்.
ம் பறிக்கலாம்.
நீ என்ன மலர் பறிச்சிருக்கிற?
நான் இருவாச்சி, கருவாச்சி, எட்டு பூ, எருக்கும் பூவு.
ஏன்னா இதெல்லாம் செத்து போனவங்களுக்கு எடுத்துட்டு போவாங்க.
நீ என்னென்ன பூக்கு?
மல்லிகை, முல்லை, பாரிஜாத மலர்கள்.
மலர்கள்.
ஆமா, சந்தன, மகிழ், குங்குமம், வாசனை வீசக்கூடிய திரவியங்கள்.
ஆ ஆ ஏமா, இத்தனை எத்தனையோ பூ இருந்தாலும் எனக்கு பிடித்த பூ மல்லிகை பூ.
ஆமா, யாரு நீலாம் மனுஷனா?
ஊம்பு இல்லம்மா, எத்தனையோ பூ இருக்குது, இதுல எனக்கு பிடித்த பூ மல்லிகை பூ. ஊம்பு
வேணாம்,
உன் போ
இல்ல, உனக்கு பிடித்த பூ என்ன பூ முறை?
எனக்கு பூ எல்லாம் எனக்கு பிடிக்காதுப்பா. நீ சொல்ற பூ எனக்கு பிடிக்காது.
சரியா, சரி சரி.
மலர்களை பறித்து விட்டோம்.
ஆமாம்மா.
இதோ உடனடியாக நாம் தெய்வலோகம் புறப்படலாம்.
ஆ புறப்படலாம்.
ஐயோ அம்மா, அடியே தோழி
ஏம்மா என்னமாச்சு?
ஐயோ நான் என்ன வெற்றி நான் சொல்வேன் அம்மா.
சால்ற சால்ற போ.
என் தோழி பெண்ணே, ஐயோ நான் எது வெற்றி நான் சொல்வேன் அம்மா. ஐயோ நான் என்ன பாவம் நான் செய்தேன் அம்மா. ஐயோ அம்மா, அம்மா. பாவி பெண்ணே, அம்மா நாரு பாவி நானே அம்மா.
பேசுங்க.
அம்மா நான் பிச்சைக்கு வந்தோரை சொன்னேனா, பிச்சைக்கு வந்தோரை பின்னவர சொன்னேனா, அம்மா நான் என்ன பாவம் செய்தனடி?
அம்மா, ஏனம்மா அழுது ஏன் அழுது கொண்டு இருக்கிறாய்?
பாஞ்சி பெண்ணே, ஐயோ நாரும்பாவி நானம்மா.
அம்மா, ஏனம்மா அழுந்துக்கன்னு செஞ்சோட இருக்கிற காரணம் என்னம்மா?
அம்மா, அந்த திருமூர்த்தி தேவர்களில் விளங்கக்கூடிய அந்த விஷ்ணுமூர்த்திக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினத்திலும் ஆண்டவனுடைய பாத கமலங்களுக்கு மலர்களை பறித்துவதே வழக்கம்.
ஆ சரி, ஆ உண்மைதான்.
இப்படி தெய்வலோகத்திலிருந்து பூலோகம் வந்து மலர்களை சேகரித்துக் கொண்டு ஆண்டவனுடைய பாதத்தில் சமர்ப்பிக்க செல்லும் தருணத்தில் இதோ நான் செல்லக்கூடிய அந்த நூல் அணியாகப்பட்டது, அதாவது அருந்து விழுந்து விட்டது அம்மா, அருந்து விழுந்தது அம்மா.
ஆ ஆமா, ஆ ஆ ஐயோ
அம்மா
அம்மா, அந்த நூலேறி நீ அழுது விழுந்து விட்டதுன்னு சொல்றியே, அது ஏன் அழுது விழுந்தது?
உண்மைதான்
எப்படி அது அருந்து போச்சு?
அம்மா.
ஆ
இதோ விஷ்ணுமூர்த்தியின் விரதத்திற்காக மலர்களை பறித்து கொண்டு புறப்படும் போது, அதாவது கும்மட்டி மாதுளம் என்று சொல்லக்கூடிய அந்த செடியை நான் பாதத்திலே மிதித்து விட்டேன் அடி அம்மா.
சரி, உண்மைதான். ஓஹோ, ஐயோ ஐயோ,
அம்மா,
அந்த குமட்டி மாதுளை,
அந்த குமட்டி மாதுளம் என்று சொல்லக்கூடிய அந்த மூலிகையின் மகத்துவம் காரணமா, ஆமா, அந்த மூலிகையின் மகத்துவத்தின் காரணமாக இதோ நான் செல்லக்கூடிய அந்த தெய்வலோக நூல் அணி அருந்து விழுந்து விட்டதம்மா.
ஓ அது வந்து மூலிகை செடி. ஆமா ஆமா, ஆ ஐயோ, பிறகு நம்ம எப்படி போவது?
ஆனா நாம் செல்வதை விட அந்த விஷ்ணுமூர்த்திக்காக நான் பறித்த மலர்களை எல்லாம் எப்படி ஆண்டவனுடைய விரதத்திற்கு நான் பூஜை செய்வேன்?
ஆ ஆமா செய்வது
தேவலோகத்திற்கு நான் எப்படி புறப்பட்டு போவேன்?
ஒன்றும் புரியவில்லை.
என் மனமோ கலங்கி நிற்கின்றதடி அம்மா.
அம்மா,
சுவாமி.
இது என்னுடைய நந்தவனங்கள். இந்த நந்தவனத்திலே இப்படி அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாயே, நீ யாரு? உன் பேர் என்ன? எதற்காக இங்க வந்த?
ஐயா, நானோ தேவலோகத்தில் வசித்து வரக்கூடிய தேவ அப்சர மங்கை.
ஓஹோ.
எனக்கு என்ன வேலை? அனுதினமும் அந்த எம்பெருமான் விஷ்ணுமூர்த்தியுடைய பாதத்தை பணிவது வழக்கம்.
ஓஹோ.
அன்னவருடைய ஏகாதசி விரதத்திற்காகவே நான் ஆண்டவனுடைய பாதத்திற்கு மலர்களை பறித்து கொண்டு செல்வது வழக்கம்.
ஓஹோ. ஓஹோ.
ஆகையால் தெய்வலோகத்திலிருந்து நூலேணி மார்க்கமாக பூலோகம் வந்து இங்கு சிங்கார வனத்திலே இருக்கக்கூடிய நல்ல மலர்களை எல்லாம் பறித்துக் கொண்டு மீண்டும் தெய்வலோகம் புறப்பட்டு செல்வேன்.
ஓஹோ. ஓஹோ.
அப்படி புறப்பட்டு செல்லும் தருணத்தில் இன்றைய தினத்திலே மலர்களை எல்லாம் பறித்து கொண்டு நூலேணி மார்க்கத்தின் அருகே செல்லும் போது குமுட்டி மாதுளம் என்று சொல்லக்கூடிய அந்த மூலிகை செடியை நான் பாதத்திலே விதைத்து விட்டேன்.
ஓஹோ. ஓஹோ.
அந்த மூலிகையின் மகத்துவத்தின் காரணமா என் விரதம் குலைந்து நான் தெய்வலோகம் புறப்பட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன் அம்மா.
அழக வேண்டாம் அம்மா.
ஐயா,
அதாவது இந்த தேவலோகம் சென்று விஷ்ணு பகவானை தரிசிக்கணும், இதற்காகவே மலருக்காக வந்தாய்.
உண்மைதான் உண்மைதான்
ஆனால் அந்த விரதத்தின் முறை என்ன, என்ன நாட்கள், எதனால் இந்த மலர்களை கொண்டு எவ்விதமாக பூஜை செய்ய வேண்டும்?
ஐயா. அதற்கு முன்பாக தாங்கள் யார் என்று அறிய வேண்டும் அல்லவா?
ஓஹோ. ஆமா,
நீங்கள் யார்?
நான் தான் இந்த விதர்ப தேசத்தின் மன்னன்.
ஓஹோ.
இது என்னுடைய சொந்தமான நந்தவனங்கள். பொறுமசாமி,
அண்ணா
கதை ஸ்டார்ட் ஆகும்போது
இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது, இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குள்ள நீங்க குளிர் காய்ச்சி ஒண்ணு நான் சொல்லுவாங்க, கூத்துட்டு குளிர் காயிடுமா ஒன்றும் நல்லா இருக்கு கூத்துக்கு.
சத்தம் போடாதீங்க.
ஐயா, இந்த ஏகாதசி விரதத்தின் மகத்துவம் என்ன? அதனை நான் ஏன் கடைபிடிக்கின்றேன்? இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தால் மானிட முதல் சகல தேவர் அனைத்து பேற்றும் முக்தி மோட்சத்தை அடையலாம்.
அதனால ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டால், அந்த விஷ்ணு பகவானுடைய விரதத்தை மேற்கொண்டால், அதாவது ஒரு மனிதன் கைலாசம் போய் சேரலாம்.
ஆமா ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
பந்தியோடு கைலாசம் சொர்க்க பதவி.
ஆமா.
அதனால அந்த யாகத்தை, அந்த மகத்துவம் எப்படி, அந்த மகத்துவத்தை பற்றி என்கிட்ட சொல்ல வேண்டும்.
ஐயா, இந்த ஏகாதசி விரதம் ஏன் செய்கின்றார்?
ஆமா,
ஏகாதசி விரதம் ஏன் பிறந்தது?
பிறந்தது.
அதனை அறிய வேண்டும்.
ஆமா, எதனால் பிறந்தது, அதனுடைய முறை என்ன?
சற்று கவனமாக கேளுங்கள்.
ஓஹோ.
ஒரு நாள் ஒரு தினத்திலே தூர்வாச மகாமுனிவர் கானகத்திலே கடூரமான தவத்தை செய்து கொண்டிருந்தார்.
ஓஹோ.
காற்றையே ஆகாரமாக புஜித்துக் கொண்டு பஞ்சாக்னி மத்தியிலே தவம் புரிந்தார்.
ஓஹோ.
அவருடைய தவத்திற்கு ஆதி லட்சுமி தேவியாகப்பட்டவள் அந்த விஷ்ணுமூர்த்தியினுடைய மனைவி இந்த தூர்வாசருடைய தவத்திற்கு மனம் இறங்கி, அதாவது லட்சுமி கடாட்சம் பொருந்திய ஒரு மலர் மாலையை அந்த தூர்வாச முனிவரிடத்தில் பரிசாக கொடுத்தார்.
ஓஹோ. யார்? லட்சுமி தேவி.
உண்மைதான்.
ஓஹோ.
அந்த மாலையை பெற்ற தூர்வாச முனிவர் தன்னுடைய கழுத்திலே அணிந்து கொண்டு மீண்டும் தவத்தை செய்ய ஆரம்பித்தார்.
ஓஹோ.
இந்த மலர்களின் வாசனைக்கு வண்டுக்களும் தேனீக்களும் அந்த மலரையே சுற்றி வந்ததாம்.
ஓஹோ.
அப்படி வரும்போது அந்த வண்டினுடைய ஒளி தன்னுடைய காதிலே விழுந்து கொண்டிருந்தனால் இந்த தவத்திற்கு இந்த மாலை இடையூறாக இருக்கின்றது.
ஓஹோ.
ஆகையால் இந்த மாலைக்கு சரியான வீரபுருஷன் நான் அல்ல, இந்த மாலைக்கு தகுதியான வீரபுருஷன் எவன் வருகின்றானோ அன்னவரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்தார் தூர்வாசர்.
ஓஹோ. தூர்வாசர் மகாமுனிவர்.
அந்த தருணத்திலே அமராவதி பொன்னுலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திர பகவான் ஐராவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை யானையின் மீது பவனி வந்து கொண்டிருந்தார்.
ஓஹோ. ஓஹோ.
அப்படி வரும் தருணத்தில் வானத்திலே உற்று பார்த்தார். இந்த மாலைக்கு சரியான பொருத்தம் இந்த தேவேந்திரன் தான் அப்படி என்று சொல்லி தேவேந்திரனை அழைத்து, இந்திரா, இந்த மலர் மாலை லட்சுமி கடாட்சியம் பொருந்தது, இந்த மாலையை நீ அணிந்து கொள் என்று தேவேந்திரனுக்கு கொடுத்தார்.
ஆமா ஆமா. ஓஹோ. ஓஹோ.
அந்த தேவேந்திரன் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
அந்த மாலையை வாங்கி ஐராவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை யானையின் கழுத்திலே போட்டு விட்டார்.
யானை கழுத்தில் போட்டார்.
ஆமா, யானை கழுத்திலே போட்டவுடனே அந்த மலர்களின் வாசனைக்கு, அதாவது வண்டுக்களின் தொந்தரவின் காரணமா யானை காதிலே சிறு எறும்பு உள்ள சென்றாலும் யானை மடிந்துவிடும்.
ஓஹோ. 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 இறந்துவிடும்.
அதனால் இந்த பூச்சிகளின் தொந்தரவு தாங்க முடியாமல் யானைக்கு மதம் பிடித்து அந்த மலர் மாலையை கலட்டி தன்னுடைய பாதத்திலே போட்டு நசுக்கி நாசம் செய்து விட்டது ஆமா,
ஓஹோ. யானை. ஓஹோ. பொறுமை முக்கியமான சேர்ப்பு சாமி.
அப்படி அந்த யானையாகப்பட்டது மாலையை நசுக்கி நாசம் செய்ய இதை பார்த்தார் தூர்வாச முனிவர்.
ஓஹோ.
இந்த தேவேந்திரனுக்கு இப்பேற்பட்ட கர்வம் இருக்கக்கூடாது.
ஓஹோ.
உனக்கு இப்பேற்பட்ட கர்வமா? எப்போது நான் கொடுத்த இந்த லட்சுமி கடாட்சியம் பொருந்தி இந்த மாலையை நீ அவமானம் செய்தாயோ, அடே தேவேந்திரா, சகல முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் நரைத்திரை மூப்பு பிணைவை அணுக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஓஹோ. ஓஹோ.
மானிடர்கள் போல் இளமை குறைந்து நீங்கள் எல்லாம் அழிந்து போக கடவுது அப்படி என்று சாபத்தை கொடுத்தார்.
ஓஹோ. தேவர்களுக்கே சாபத்தை கொடுத்தார் தூர்வாசர்.
ஆமா, இப்படி சாபத்தை பெற்ற தேவேந்திரன் பார்த்தார், இந்த துர்வாசருடைய சாபத்திற்கு நாம் ஆளாகிவிட்டோம், சகல தேவர்களும் மானிடர்கள் போல் இளமை குறைந்து நாம் அழிவதற்கு விதியாகிவிட்டது என்று சொல்லி இதற்கான விமோச்சனம் தேடி விஷ்ணு பகவானிடத்தில் போய் முறையிட்டார்கள்.
ஓஹோ. ஓஹோ. சகல தேவர்களும்.
ஆமா, அவரை முறையிட அவர் சொன்னார், இந்த தூர்வாசர் சாபத்திலிருந்து விமோச்சனம் அடைய வேண்டும் என்றால் தேவர்கள் அமிர்தத்தை உண்டு வாழ்ந்தால் இந்த சாபத்திற்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படி என்று சொன்னார்.
ஓஹோ. ஓஹோ.
அப்போது சகல முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பார்த்தார், அமிர்தம் எங்கே இருக்கின்றது, அதை எப்படி சாப்பிடுவது அப்படி என்று அனைவரும் யோசிக்க விஷ்ணுமூர்த்தி இடத்திலே மறுபடியும் கேட்க தொடங்கினார்.
ஓஹோ.
அப்படி கேட்கும் போது இந்த அமிர்தமாகப்பட்டது திருப்பாக்கடலை தாலியாக வைத்து ஆயிரம் ஜடாமுடி படைத்த ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த பாம்பை அணைக்கயிறாக பூட்டி சந்திரனையும் சூரியனையும் தூணாகவும் நிறுத்தி தேவர்களும் அசுரர்களும் இந்த திருப்பாக்கடலை மந்திரகிரி பர்வதத்தை வைத்து அமிர்தம் கடையலாம் அப்படி என்று சொன்னார்.
ஓஹோ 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 கடையலாம்
அசுரர்கள் உதவியோடு தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை கடைந்தார்.
ஓஹோ ஓஹோ
அம்மா, அப்படி அமிர்தம் கடையும் தருணத்திலே அந்த அமிர்தத்திலே இந்த லட்சுமி தேவியாகப்பட்டவள் மீண்டும் ஒரு பெண்ணாக உருமாறினார்.
ஓஹோ ஆ ஓஹோ, மீண்டும் ஒரு பெண்ணாக உருவாகிறார்.
ஆமா, அந்த மலர் மாலையில் ஒளிந்திருக்கக்கூடிய அந்த லட்சுமி தேவியாகப்பட்டவள் லட்சுமி கடாட்சம் இழந்து திருப்பாக்கடலிலே போய் ஒளிந்து கொண்டார்.
ஆ ஓஹோ
அந்த லட்சுமி தேவியை மீண்டும் மீட்டெடுப்பதற்காக தேவர்கள் இந்த அமிர்தத்தை கடைந்தார்.
ஓஹோ, லட்சுமி தேவி மறைந்த பின்னால் இன்னேனும் லட்சுமி கடாதியும் மறுபடியும் வர வேண்டும் ஓஹோ
ஆமா, வர வேண்டும் என்பதற்காக மீண்டும் அந்த லட்சுமி தேவியை பிறக்க வைக்க அமிர்தம் கடைந்தார்கள்.
ஓஹோ ஓஹோ
அந்த அமிர்தம் கடையும் போது அந்த அமிர்தத்தில் ஆதி லட்சுமி தேவியாகப்பட்டவள் ஒரு பெண்ணாய் ஜனனம் எடுத்தாள்.
ஓஹோ ஓஹோ
அன்றைய தினமே தசமி என்று சொல்லக்கூடிய ஒரு பூர்ண உத்தமமான நன்னாள்.
ஓஹோ, அந்த அம்மையார் பிறந்த நாள் தசமி, பூர்ண உத்தமமான நாள், புனிதமான நாளில் பிறந்திருக்கின்றாள் ஒரு பெண்ணு லட்சுமி தேவி.
ஆமா ஆமா ஆமா, அவளோடு அறுபத்தி ஆறாயிரம் கன்னிப்பெண்கள் அமிர்தத்திலே பிறந்தார்.
பிறகு
அந்த தசமியிலே பிறந்த அந்த பெண்ணான லட்சுமி தேவியாகப்பட்டவள் இந்த ஏகாதசி நாள், அதாவது விஷ்ணுமூர்த்தியை திருமணம் செய்த அந்நாளையே தேவர்கள் அனைத்து பேர்களும் ஏகாதசி என்று கொண்டாடினார்கள்.
ஓஹோ ஓஹோ ஓஹோ, அந்த அம்மையார் திருமணத்திற்கு, அதாவது ஒரு உலகிலேயே ஒரு மனிதனுக்கு சந்தோஷமான நாள் என்ன அப்படின்னு பார்த்தா தனக்கு திருமணம் தான்.
ஆமா
அது அந்த விஷ்ணுமூர்த்திக்கு திருமணமான நாள் ஏகாதேசி.
ஆமா, இப்படி லட்சுமி தேவியாகப்பட்டவள் விஷ்ணுமூர்த்தி திருமணம் செய்து கொண்ட நன்னாள் ஏகாதசி.
இப்படி ஓஹோ
அவர்கள் இல்லற சுகத்தில் ஈடுபட்டு சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய நாள் துவாதசி என்று சொல்லக்கூடிய நன்னாள்.
ஓஹோ, அந்த அம்மையார் அவர்களும் பஞ்சனையில் அமர்ந்து இன்ப சுகத்தோடு வாழும்போது துவாதேசி.
உம் ஆமா, இப்பேற்பட்ட நன்னாள் இந்த ஏகாதசி அந்த ஆண்டவன் லட்சுமி தேவியோடு சேரும் போது உருவாகிய நன்னாள். அன்றைய தினத்திலே எவன் ஒருவன் அந்த விஷ்ணுமூர்த்தியினுடைய கதைகளையும் காதால் கேட்பவனும் கண்ணால் பார்ப்பவனும், அதாவது ஒரு மாட்டினுடைய உரோமங்கள் எவ்வளவு இருக்குமோ அவ்வளவு காலம் வரையில் இந்த ஏகாதசி நாள் முழுவதும் இரவு முழுவதும் விழித்திருந்தால் அப்பேற்பட்ட புண்ணிய லோகத்தை அடையலாம் என்று புராணத்தில் சொல்லியிருக்கிறார்கள்.
ஓஹோ ஓஹோ ஓஹோ, அதாவது லட்சுமி தேவி பிறந்தது தசமி, திருமணம் செய்தது ஏகமனதாக அனைவர்களும் ஒன்றா சேர்ந்து திருமணம் செய்த நாள் ஏகாதேசி.
ஆமா, உண்மைதான்,
அந்த பஞ்சனையோடு அந்த பகவான் அமர்ந்த நாளில் துவாதேசி.
உண்மைதான் சுவாமி.
அந்த பகவானை அன்று இரவு தேவர்கள் சகல தேவர்களும் இந்த மார்கழி மாதத்தில் இருபத்தி ஏழாம் தேதி புனர்பூச நட்சத்திரத்தில் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது தசமியில் ஆரம்பித்து இந்த தேவமுகத்தை கடந்து சகல தேவர்களும் விமோசனப்பட்டதுனால அந்த ஏகத்தை விரதங்களை கொண்டவர்கள் எந்த பாவத்தை செய்திருந்தாலும் கர்மத்தை செய்திருந்தாலும் அதாவது பகவானுடைய பாதம் போய் சேர்ந்துடுறாங்க.
ஆ உண்மைதான்.
இதுதான் ஏகாதேசனுடைய மகத்துவம்.
உண்மைதான் சுவாமி.
அம்மா, ஓஹோ
அந்த விரதத்திற்காக தேவலோகம் மங்கையானாலும் அந்த விரதத்தை இது நாள் வரையில் கடைபிடித்து வந்தேன்.
ஓஹோ
இந்த வருடத்திலே ஆண்டவனுக்காக மலர்களை சேர்க்க பூலோகம் வந்து இந்த கமிட்டி மண்டலம் அதாவது என்று சொல்லக்கூடிய மூலிகையை மிதித்து நான் தெய்வலோகம் புறப்பட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஓஹோ ஓஹோ
ஆனால் இந்த சாப விமோச்சத்திற்கான விமோச்சனம் எப்போது இந்த ஏகாதசியை எவன் ஒருவன் கடைபிடித்து அனுசரித்திருக்கின்றானோ அன்னவனுடைய திருமுகத்தை நான் ஒருமுறை பார்த்தாலும் எனக்கு விமோச்சனம் கிடைத்து மீண்டும் தெய்வலோகம் புறப்படுவேன்.
ஓஹோ. அதனால் ஏகாதசி விரதங்களை அந்த பகவானுடைய பாதத்திற்காக பல நாட்கள் நீ தவம் செய்து கொண்டிருந்தால் அந்த பகவானுடைய காலங்கள் இப்ப வந்து விட்டது.
உண்மைதான்.
நீ விரதங்களை போய் மேற்கொள்ள வேண்டும்.
ம்
ஆனால் நீ இந்த குமட்டி மாதலை மிதித்ததினால் இந்த நூலேணி மார்க்கம் அருந்து விழுந்துச்சு.
ம் உண்மைதான்.
ஆனால் இந்த நூலேணி மார்க்கம் பொருந்து வேணுமானால் என்ன செய்தால் பொருந்தும்?
ம்
அந்த யாகத்தை போய் நீ அந்த பகவானை பூசிக்க முடியும்.
ஐயா, இந்த குமுட்டி மாதுளையும் மிதித்ததனால் என் தவம் குலைந்து விட்டது.
ம் ஆமா.
மீண்டும் இந்த விரதத்திற்கு நான் புறப்பட வேண்டும் என்றால் ஏகாதசி விரதத்தை கடைபிடித்த எவன் ஒருவன் தூங்காமல் இரவு முழுவதும் பகலும் விழித்துக் கொண்டு ஆண்டவனை எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களோ அன்னவருடைய திருமுகத்தையோ அல்லது அவருடைய உடலில் ஒரு அங்கத்தை நான் தொட்டாலும் புண்ணியம் அடைந்து மீண்டும் தேவலோகம் புறப்படுவேன்.
ஓஹோ ஓ நீ தேவலோக பெண்ணு.
ஆமா,
இந்த பூலோகத்தில் அந்த ஏகாதேச மகத்துவத்தினால் யார் ஒருவர் விழித்திருந்திருந்தாலும் சரி, அன்னவர்களை பார்த்தால் இந்த சாப விமோசனம் உனக்கு ஆகிவிடும்.
ம் நான் கிடைக்கும்.
இது பூலோகமாயிற்று. அதனால் என் நகருடைய மக்களில் அனைவர்களையும் காட்டுகிறேன். நீ பாரு, யார் இந்த விரதங்களை பூண்டார் என்று எனக்கு என்ன தெரியும்?
ஓஹோ,
அதனால புறப்படி என்னுடைய நகரத்திற்கு போலாம். வாமா.
ஆகட்டும் சுவாமி. ஆஹா சுவாமி,
என்னம்மா
கண்டுவிட்டேன்.
கண்டு விட்டாயா?
உண்மைதான்.
யார்?
அதாவது இதோ இங்கு அருகிலே இருக்கின்றாளே இந்த பெண்மணியாகப்பட்டவள் யார்?
ஓஹோ, எங்க வீட்டில், அதாவது யாரும் கோவிச்சுக்காங்க சாமி, எங்க வீட்டில் பணிவிடை வேலை, இது ஒரு வண்ணார பெண்ணு.
ஓஹோ ஓஹோ, வண்ணார பெண்ணா சுவாமி?
ஆமா. ம்
இந்த பெண்ணினுடைய முகத்திலே அந்த எம்பெருமான் மனைவி லட்சுமி தேவியாகப்பட்டவள் லட்சுமி கடாட்சியம் பொருந்திருக்கின்றாள்.
ஓஹோ ஓஹோ
இவள் ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்தவளாவே இருக்க வேண்டும். அன்று இரவு முழுவதும் ஆண்டவனை எண்ணி விழித்திருக்கின்றாள்.
ஓஹோ,
இவளுடைய முகத்தை பார்த்தால் எனக்கு தெரிகின்றது சுவாமி.
அப்படியா அம்மா?
ஐயா.
இந்த அம்மையார் சொல்கிறார், ஏகாதேசி விரதம் என்பது இந்த பூலோகத்தில் யாருக்கும் தெரியாது.
ஆஹா ஆ
இந்த அம்மையார் ஏகாதேசி விரதத்தை அன்று கண் விழித்திருக்கிறார் என்று சொல்கிறாய்.
ஆ ஆஹா
இதனால் இந்த அம்மையாருக்கு ஒரு சாப விமோசனம் என்று சொல்லுது.
ஆஹா.
அதாவது இந்த ஏகாதேசி விரதங்கள் என்பது யாருக்கும் தெரியாது. எதற்காக கண் விழித்திருந்த நீ?
ஐயா, நான் ஒரு நாள் அரண்மனையில் இருக்கின்ற போது எங்க அம்மாளாகப்பட்டவள் என்னை திட்டி விட்டாள்.
ஓஹோ ஓஹோ
திட்டிவிட்ட உடனே நான் ஒரு இரவு தூங்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை, அரண்மனையில கண் விழித்துக் கொண்டே இருந்தேன்.
ஓஹோ ம் ஓஹோ ம்.
இதுதான் எனக்கு தெரியும்.
இதுதான் தெரியும். ஏகாதசி விரதத்தை பற்றி தெரியாது.
தெரியாது.
அதாவது தேவலோக கன்னி அம்மையார் சொல்படி Ekadasi Viratham என்பதே இந்த அம்மையாருக்கு தெரியாது.
ஆஹா ஆ தெரியாது.
ஆனா ஏகாதசி அன்று அந்த பகவானுடைய பூசைக்கு நாளில் எங்க அம்மா வீட்டுல திட்டி பிடிச்சி இந்த பையனாக இது வேதனையில அதாவது முழிச்சுக்கிட்டு இருந்துருச்சு அந்த பகவானுடைய நன்னாளில்.
ஆ சாப்பிடவும் இல்லை, முடிச்சு.
ஆனா இது விரதம்னு தெரியாது.
ஆ ஆஹா
இதற்காகவே இந்த அம்மையாருடைய முகத்தை இந்த அம்மையார் பார்த்த உடனே இந்த அம்மையாருக்கு சாப விமோசனம். இப்பேருந்த மகத்துவன் அந்த ஸ்ரீ எம்பெருமான் தர்மராஜ பெருமாளுடைய அருள் இந்த உலகில் பரவி இருக்குது.
ஆ ஆ
இதுக்கு முக்கியமான காரணம் நீங்க விசாரிச்சு கூட பார்க்கலாம், என்னடா ஒரு சொல்றாரு அப்படின்ட்டு. எங்க அப்பா ஏகாதசி விரதம் கொண்டவர் பழையூர்ல. கரெக்டா அவரு விவரத்திலிருந்து செஞ்சார். மார்கழி மாதம், அதாவது இந்த வைகுண்ட ஏகாதசி பிறப்புன்னு மார்கழி மாதம் பிறந்து நாலாம் தேதி நம்ம ஸ்ரீரங்கத்தில் வைகுண்டம் பிறக்கிறாங்க.
ஆ
அன்றைய காலை ஏழு மணிக்கு எங்க அப்பா உயிர் விட்டார். இந்த மகத்துவத்தை நான் மனசார பார்த்தவன் எங்க அப்பா. அதுபோல எங்க ஊருக்குள்ள ஒரு மூணு பேர் அந்த மாதிரி ஏகாதசி விரதத்தை பூண்டு உயிர் விட்டுருக்காங்க.
ஆ
இப்ப இருக்கின்ற இந்த நன்னாளை நான் அறிந்தேன். அம்மா, உன் சாபை மோசனமாகிவிட்டது, நீங்க புறப்படலாம்.
சுவாமி, உடனடியாக தெய்வலோகம் புறப்படுகின்றேன்.
ஆமா, புறப்படுங்கள்.
சென்று வருகிறேன்.
யார் அங்கே? மாதவன், நான் இந்த விதர்ப்ப தேசத்துக்கு அரசன்.
ஐயா சரிங்க.
இப்பேர்கின்ற இந்த ஸ்ரீமந்த நாராயணனுடைய அதாவது திருமண விழாவை அந்த பகவானுடைய வைகுண்ட யாகாதேசை பூசித்தால் நாம சொர்க்கம் அடையணும்.
ஆ ஆமா ஆமா அடையணும்.
மானிட ஜென்மத்தில் மனிதனாக பிறந்தால் எப்பவும் மரணம் என்பது எப்போதுமே நிச்சயிக்கப்படுகிறது.
ஆ உண்மைதான்.
மண்ணில் பிறந்து விட்டால் போதாது, மகத்துவம் என்பது ஒரு மனிதனுக்கு அவசியமே தேவைப்படுது.
போதாது, தேவைப்படுகிறதுங்க.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேங்க கேளுங்க.
சொல்லுங்க.
மனுஷன் சாகும் தருவாயில ஒரு மரத்தை நட்டு வச்சுட்டு சாகணுமா?
ஆ ஆமா.
அந்த மனிதனுடைய பேர் இருக்கணும்னா வேற நீ ஆயிரத்தை கொடுத்தாலும் லட்சத்தை கொடுத்தாலும் இன்னைக்கு வாங்கினா நாளைக்கு செலவு பண்ணி விட்டு மறந்துடுவான்.
ஆ செலவு. ஆமா.
ஒரு மரத்தை நட்டு வச்சுட்டு செத்துட்டா எங்க சுத்தி அந்த இடத்துக்கு போகும்போதெல்லாம் அந்த நிழல்ல போய் நிற்பாங்க.
ஆ ஆ நிற்பார்கள்.
ஆஹா, யாரே ஒரு மவராசம் வச்சான் இந்த வெயிலுக்கு ஆச்சு அப்படிங்கிற பேர் இருக்கும்.
மச்சான் மரம் ஆச்சு ஆமா.
தெரிஞ்சவங்க தாப்பா இத மினிசாமிங்கிற ஆளு நட்டு வச்சாராம் ஒரு நம்மனை.
ஆ ஆ ஆ ஆமா.
அது மாதிரி இந்த நாட்டில் விதர்ப்ப தேசத்தில் இதற்கு மேல் இந்த யாகாதேச வைகுண்ட பெருமாள் திருவிழா வருடந்தோறும் நடந்தே ஆக வேண்டும்.
ஆ ஆமா. ஆ ஆ நடந்தாக வேண்டும்.
நான் விரதங்களை பூண்டு வருகிறேன்.
ஆமாங்க ஐயா.
நாட்டு மக்கள் அனைவர்களுக்கும் இன்று முதல் இந்த மார்கழி மாதத்தில் வைகுண்ட யாகாதேசி நன்னாளை ஏற்படுத்த வேண்டும்.
ஆ ஆ ஆமா. ஆ
நாட்டு மக்கள் அனைவர்களுக்கு பறைசாட்டி யாகத்தை உண்டாக்கி வருகிறேன்.
ஆகட்டும் சாமி, உன்னுடைய உத்தரவாகட்டுங்க.
கேளு சபையார்களே, ஒன்னும் வித்திரப்ப நாட்டில் எங்களுடைய மகாராஜா வார்த்தையை கேட்டு அனைத்து நாட்டு மன்னர்களும் குடிப்படைகளும் அதாவது ஏகாதேசம் இருக்க வேண்டும் சுவாமியோ.
வந்துரு. ஏய், அனைவர்களுக்கு என் மனமானந்த நன்றி.
ஆமா.
இப்படி
ஆ
ருக்மாங்கதன் வைகுண்ட ஏகாதசி மேற்கொண்டார்.
ஆ சரி.
வருடந்தோறும் வருடந்தோறும் வைகுண்ட ஏகாதசி மேற்கொள்கிறார்.
ஆமா.
அந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவர்களும் வைகுண்ட ஏகாதசி அந்த மார்கழி மாதத்தில் நல்லாளை ஏற்பாடு செய்து ஆண்டுதோறும் செய்து கொண்டே வரு வந்துகிட்டு இருக்காங்க.
ஆ ஆமா. சரி.
இப்படி வரும் தருணத்தில் யாருக்குமே சாகில்லை.
ஆ ஆமா.
பூரான் பகவானுடைய வைகுந்த பதவியே போய் அடைகிறாங்க.
அடைகிறார்கள்.
இதை பார்த்தார் யமதர்மம்.
ஆ
சகல தேவர்களும் வைகுண்ட ஏகாதசி செஞ்சுட்டாங்க.
ஆமா.
எல்லாம் உயிரோட பொந்தியோடு கைலாசம் பகவானுடைய பாதமே போய் சேர்றாங்க.
போய் சேர்றாங்க.
நமக்கு வேலையே இல்லையே, என்ன செய்வது?
வேலை இல்லாத போச்சு. ஆமா.
நமக்கு எந்த வேலையும் இல்லை, யாரையுமே போய் பிடிக்க முடியல.
ஆமா. பிடிக்க முடியல.
இந்த பகவானுடைய நன்னால யாருமே பிடிக்க முடியல.
ஆமா. ஆமா.
இதுக்கு ஒரு இது கெரட புத்து பன்னெண்டு பத்து இருக்குது.
ஆ ஆமா.
கெரட புத்து பன்னெண்டு பத்து இருக்குது.
ஆமா.
அதை முழுசும் யாரும் படிக்கவும் கூடாது.
ஆஹா.
ஒன்னாவது விட்டுறணும், ஒன்னாவது விட்டுறணும், அதை முழுசையும் படிக்கக்கூடாது.
ஆ ஆமாங்க. ஆமா. ஆ
இந்த கெரட புத்தை படித்து கொண்டு போய்கிட்டு இருந்தா உசுறு போயிருச்சு.
ஆ
யமனே நிச்சயமா நேரடியா வந்து நின்னாலும் அந்த கெரட புத்தை பாடிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தொடமாட்டார் யமன்.
ஆமா.
அதை தொடக்கூடாது.
ஆமா.
இதான் மகாவிஷ்ணுடைய ஒரு மகத்துவமே.
ஆ
இந்த வைகுண்ட யாகாதேச நன்னாளை செய்ய யமனுக்கு வேலை இல்லாத போச்சு.
ஆ ஆமா.
இதை தேவர்களை போய் கேட்கணும், எனக்கு எந்த வேலையும் இல்லையே, நான் இருந்து என்ன புண்ணியம் அப்படி என்று இப்ப யமதர்மராஜன் சபை தற்பார் வருகிறார்.
கேட்க வேண்டும். அதுதானே. ஆ ஆ அப்படி.
மற்ற விஷயம் பெண்ணால் போடு.